இன்னைக்கு மா சுப்பிரமணியம் அவர்கள் கலர் கலர் பஞ்சு மிட்டாயை தடை பண்றேன், அதனால புற்றுநோய் வரும்னு சொல்றவரு, அப்ப டாஸ்மாக்ல டானிக்கா விக்கிறீங்க? அந்த டானிக் வாங்கி குடிச்சா என்ன உடம்புல சக்தி வந்துருங்களா? பஞ்சு மிட்டாய் விக்கிறவங்க சாதாரண மனிதர், தடை பண்ணா அவங்க எதுவும் பேச மாட்டாங்க, வாய் திறந்து பேச மாட்டாங்க. ஆனா டாஸ்மாக்ல சாராய விக்கிற டிஆர் பாலு சும்மா இருப்பாருங்களா? நான் 30 வருஷமா சாராய கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்கேன், இன்னைக்கு வந்து நீ தடை பண்ணுவியா? இன்னைக்கு கிளம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பாருங்க ஐயா, இந்தியா முழுவதுமே உள்ளூர்ல இருந்து வெளியூர் போறதுக்கு பேருந்து நிலையம். ஆனா சென்னையை மட்டும் உள்ளூர்ல இருந்து வெளியூர் போய் வெளியூர் போறதுக்கு ஒரு பேருந்து நிலையம். பாருங்க, இந்த அநியாயத்தை பார்த்திருக்கிறீங்களா? இந்த கலர் கலரா இருக்கிற பஞ்சு மிட்டாயை தமிழ்நாட்டுல தடை பண்றோம். எதுக்கு ஏன் தடை பண்றீங்கன்னா, அதை சாப்பிட்டா புற்றுநோய் வந்துருங்கிறார். சரி, ஓகே, நல்லதுன்னா பண்ணுங்க, தவறு கிடையாது. புற்றுநோய் வர்றதை நாம் சாப்பிடக்கூடாது. ஆனா பஞ்சு மிட்டாய் உங்களுக்கு தெரியும், எத்தனையோ சகோதர சகோதரிகள் ரோட்டோரத்துல வித்துக்கிட்டு இருக்காங்கப்பா. இன்னைக்கு மா சுப்பிரமணியம் அவர்கள் கலர் கலர் பஞ்சு மிட்டாயை தடை பண்றேன், அதனால புற்றுநோய் வரும்னு சொல்றவரு, அப்ப டாஸ்மாக்ல டானிக்கா விக்கிறீங்க? டாஸ்மாக்ல டானிக் விக்கிறீங்களா? அந்த டானிக் வாங்கி குடிச்சா என்ன உடம்புல சக்தி வந்துருங்களா? எப்படி எல்லாம் ஓட்டுறானுங்க பாருங்க, எப்படி எல்லாம் ஏன்னா பஞ்சு மிட்டாய் விக்கிறவங்க சாதாரண மனிதர், தடை பண்ணா அவங்க எதுவும் பேச மாட்டாங்க, வாய் திறந்து பேச மாட்டாங்க. ஆனா டாஸ்மாக்ல சாராய விக்கிற டிஆர் பாலு சும்மா இருப்பாருங்களா? அவர் கேட்பாரு, ஏன்டா நான் 30 வருஷமா சாராய கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்கேன், இன்னைக்கு வந்து நீ தடை பண்ணுவியா? இதுதாங்க ஐயா அந்த ஆட்சியினுடைய லட்சணமே, இது மட்டும்தான், வேற எந்த லட்சணமும் இல்லை. இன்னைக்கு பாருங்க ஐயா, மோடி ஐயா இன்னொரு திட்டம் சொல்றேன் பாருங்க ஐயா. மோடி ஐயா குறிப்பாக நகர பகுதிகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக எலக்ட்ரிக் பஸ், மின்சாரத்தில் இயங்கக்கூடிய பேருந்துகள் இந்தியா மூலமாக கொண்டு வருவதற்கான ஒரு திட்டத்தை சொன்னாருங்க ஐயா. அந்த திட்டத்தினுடைய பெயர் FAME, faster adoption and manufacturing of electric vehicle. தமிழ்நாட்டுக்கு 500 வண்டிங்க ஐயா, 500 பஸ், மின்சாரத்துல ஓடக்கூடிய பஸ் ஐயா, இந்தியால எல்லா பக்கம் ஓடுது. இதற்கு 2021 உங்க ஒரு பேர் வச்சுட்டாங்க, இவங்களே ஸ்டிக்கர் அடிச்சு ஒட்டி. அமைச்சர் ராஜகண்ணப்பன் சொன்னார், 20/11/2021 தமிழ்நாட்டுக்கு 500 மின்சார பேருந்துகள் வாங்க போறோம். இது மத்திய அரசு திட்டங்க ஐயா. அதுக்கப்புறம் 6 மாசம் கழிச்சு டெண்டர் போட்டாங்க. அப்புறம் 2/12/2022 இன்னும் 6 மாசம் கழிச்சு ஒப்பந்தம் போட்டாங்க. அதுக்கப்புறம் 6 மாசம் கழிச்சு மின்சார பேருந்துகள் தனியாரை வச்சு இயக்குவோம்னாங்க. இன்னைக்கு 2024 ஆச்சு, 2.5 வருஷம் ஆச்சுங்க ஐயா, ஒரு பேருந்தை காணோம். பாரு, இப்படித்தான் ஒரு ஒரு திட்டமுங்க ஐயா. நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் நோக்கமே மத்திய அரசு கொடுக்கக்கூடிய திட்டங்களை கூட முறையாக நமக்கு கொடுப்பது கிடையாது. அதற்கும் ஒரு பெயர் வைத்து அதையும் 2.5 வருஷம் தாமதம் பண்ணி இது போன்ற நகர்ப்புற பகுதியில டீசல் பஸ் எல்லாம் ஓடிட்டு இருக்குதுங்க ஐயா. மோடி அவர்கள் இதை விரும்பல. இந்த டீசல் பேருந்துக்கு பதிலாக மின்சார பேருந்துகள் வரணும்னு நினைக்கிறாங்க. எத்தனை பேர் நடந்து போறாங்க ஐயா, சுவாசம் பண்ணி சுவாசம் பண்ணி இந்த பார்ட்டிகுலேட் மேட்டர் எல்லாம் உள்ள போய் நுரையீரல்ல போய் உட்காருதுங்க ஐயா. அதுலயும் கமிஷனுக்காக எவன் அதிகமா கமிஷன் கொடுப்பான்னு 2.5 வருஷமாக ஒரு திட்டத்தை நிறுத்தி வச்சிருக்கிறான். இன்னைக்கு கிளம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பாருங்க ஐயா, இந்தியா முழுவதுமே உள்ளூர்ல இருந்து வெளியூர் போறதுக்கு பேருந்து நிலையம். ஆனா சென்னையை மட்டும் உள்ளூர்ல இருந்து வெளியூர் போய் வெளியூர் போறதுக்கு ஒரு பேருந்து நிலையம். பாருங்க, இந்த அநியாயத்தை பார்த்திருக்கிறீங்களா? இன்னைக்கு தமிழகம் தன்னுடைய வளர்ச்சியை திராவிட முன்னேற்ற கழகத்தால் இழந்து கொண்டிருக்கின்றோம். கடன்கார மாநிலமாக நம்மை மாற்றி வைத்திருக்கின்றார். நீங்க பாருங்க ஐயா, இன்னைக்கு பட்ஜெட் பார்த்திருப்பீங்க. பட்ஜெட் பாத்தீங்களாங்க ஐயா? பட்ஜெட் பாத்தீங்களா? நல்ல வேற, நீங்க பட்ஜெட்டை பார்க்காம உங்க நேரத்தை மிச்சப்படுத்திட்டீங்க. மத்திய அரசினுடைய திட்டங்களுக்கு ஒரு தமிழ்ல திராவிட மாடல் அரசு பெயர் வைப்பதற்கு ஒரு பட்ஜெட். என்னெல்லாம் மோடி ஐயா கொண்டு வந்திருக்கின்றார்களோ அதனுடைய பெயரை மாற்றி வைப்பதற்காக ஒரு பட்ஜெட். யாரு பட்ஜெட்டை உத்து கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பட்ஜெட்ல தமிழக அரசே ஒத்துக்கொண்டிருக்கின்றார்கள். தமிழகத்தினுடைய கடன் 8,30,000 கோடி ரூபாய். இந்தியாவிலே அதிகமாக கடன் வாங்கிய மாநிலமாக இன்னைக்கு தமிழகம் இருக்குங்க ஐயா. இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு 2,80,000 கோடி கடன் வாங்கியிருக்காங்க. நாம் புரிந்து கொள்ள வேண்டும், கடனை வாங்கி கவர்ச்சிகரமான திட்டங்களை போட்டு வருங்கால சந்ததியர்களுடைய வளர்ச்சியை பறிக்கக்கூடிய ஒரு அரசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு 33 மாத காலமா இருக்கு. ஏன்னா இளைஞர் நிக்கிறாங்க. வரும்பொழுது நான் பார்த்தேங்க ஐயா, இளைஞர்கள் நிறைய இருக்கிறாங்க. அரசு வேலை வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அரசு வேலை திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருந்தார், நாங்க ஆட்சிக்கு வந்தா 5 ஆண்டுகள்ல 3,50,000 பேர்த்துக்கு அரசு வேலை கொடுப்போம். 3,50,000 பேர், 3,50,000 பேர்த்துக்கு அரசு வேலை கொடுக்கல. ஆனா உதயநிதி ஸ்டாலினுக்கு அரசு வேலை கொடுத்துட்டார், பையனை கொடுத்துட்டார். பையன் அமைச்சராக்குனது மட்டும்தான் ஒரு சாதனையோ தவிர நம்முடைய சாமானிய மக்களுக்கு அரசு வேலை இல்லை. 3,50,000 பேர்த்துக்கு 5 ஆண்டுகள் அரசு வேலை என்றால் திமுக இந்த நேரத்துக்கு ஐயா 1,75,000 பேர்த்துக்கு அரசு வேலை கொடுத்திருக்க வேண்டும். இன்னைக்கு பட்ஜெட்ல சொல்லியிருக்கிறாங்க 60,000 பேர்த்துக்கு அரசு வேலை கொடுத்திருக்கோம். அதுவும் பொய்யுங்க ஐயா. டிஎன்பிசியினுடைய group 1, 2, 2A, 3, 4, combined engineering exam, tourist exam, இந்த 6 பரீட்சை மட்டும்தான் திமுக கடந்த 33 மாதத்தில் நடத்தியிருக்கின்றார். இந்த 6 பரீட்சைக்கு மொத்தமா சேர்த்தி அரசு வேலை கிடைத்திருப்பவர்களே 10,600 பேர். ஆனா இன்னைக்கு பட்ஜெட்ல 60,000 என்று சொல்லுகின்றார்கள். நம்முடைய கணக்குப்படி வெறும் 10,600 பேர் மட்டும்தான் இந்த 33 மாத காலத்துல டிஎன்பிஎஸ்சி மூலமாக அரசு வேலை கிடைத்திருக்கு. மிச்சம் 50,000 பேர் எங்கீங்க? சும்மா பார்ட் டைம் கொடுத்தவங்கள அரசு வேலைன்னு சேர்த்திட்டு இருக்கிறாங்க. 3,50,000 பேர்த்துக்கு அரசு வேலை கொடுப்போம் என்று சொன்னவர்கள், இந்நாள் 1,75,000 பேர்த்துக்கு அரசு வேலை கொடுப்போம் என்று சொன்னவர்கள் இன்னைக்கு 10,600 பேர்த்துக்கு மட்டும் டிஎன்பிஎஸ்சி கொடுத்திருக்காங்க ஐயா. இதே மோடி ஐயா சொன்னாங்க, 500 நாட்கள்ல 10 லட்சம் பேர்த்துக்கு மத்திய அரசுல வேலை வாய்ப்பு என்று சொன்னார்கள். இன்னைக்கு 10 லட்சம் பேர்த்துக்கும் மத்திய அரசுல வேலை வாய்ப்பை உருவாக்கி காட்டியிருக்கின்றோம் நம்முடைய அரசுல.